நான் வந்து சமீப காலத்தில் வந்து கண்டிப்பாக நாங்குநேரியில் நடக்கக்கூடிய கொலைகளை பற்றி பேசவே கூடாது. நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போவோம், நமக்கு எது வீண் வம்பு அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணுறேன். ஆனாலும் வந்து பகிரங்கமாக சில விஷயங்கள் நடக்கும்போது இதை ஏன் யாருமே கேட்க மாட்றாங்க, ஏன் இதெல்லாம் வந்து நம்ம பேசிட்டு மட்டும்தான் இருக்கோம் கடைசி வரைக்கும். நான் திரும்ப திரும்ப என்னோடய வீடியோஸில் வந்து நாங்குநேரியில் நடக்கக்கூடிய என்னோட சொந்த தாலுக்கா அது வன்முறைகளை பற்றி பேசும்போது தொடர்ந்து நான் இதை ஏன் வந்து யாருமே முன்னிறுத்த மாட்றாங்க, நம்ம திரும்ப திரும்ப யூடியூபர்ஸ் ஆகட்டும் டிவி சேனல்ஸ் ஆகட்டும் இதை பற்றி பேசுகிறோம், அதோட முடிஞ்சு போயிடுது. இதை மேற்கொண்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இன்றைக்கி ஓகே நிறைய கமெண்ட்ஸ் பார்க்குறேன். இந்த தீபக் ராஜா ஒன்றும் வந்து ஒரு தியாகி கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் போடுறாங்க. It's okay, அவர் மேலேயும் ஒரு 17 வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. நான் இதை வந்து யோசிச்சு பார்க்குறேன், எப்படி வந்து இது மாதிரி வந்து உருவாகுறாங்க, எப்படி இவர்களுக்கு எதிரிகள் வராங்க, எப்படி வந்து இவங்க அந்த கொலைங்கிற லெவலுக்கு வந்து போகிற அளவுக்கு எப்படி எதிரிகளாக மாறுறாங்க அப்படின்லாம் யோசிச்சு பார்த்தா ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி என் மேலேயே வந்து ஒரு பர்சனல் கேஸில் ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. திரும்பவும் ஒரு கல்லூரி உதவி பேராசிரியருங்கிறதுனால கொஞ்சம் கல்வி சார்ந்து வாழக்கூடிய மனிதர்கள் என்னை சுற்றி நிறைய இருக்கிறதுனால இதை வேறு விதமாக நாங்கள் கையாண்டுக்கிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. ஆனால் ஒரு ஆண் இல்லைன்னா வந்து இங்கேயே வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய, நான்லாம் இப்போ சென்னையில் வளர்ந்துட்டு இந்த சர்க்கிளில் கொஞ்சம் வந்துட்டுருக்கேன். ஆனால் ஒரு ஆண் ஒரு பையன் இதே சூழ்நிலைகள்லே வளர்றான் அப்படிங்கிறப்போ என்ன ஆகுதுன்னா, நிறைய இது மாதிரி ஒரு சின்ன ஒரு பெட்டி கேசஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பெட்டி கேசஸில் போடப்படக்கூடிய இந்த பொய்யான வழக்குகள் மேலே ஒரு விரக்தி தன்மை வந்துடுது, அந்த ஒரு கோபம் வருது. எனக்கே கூட அந்த ஒரு கோபம் வரும்போது எப்படி போடலாம், எப்படி நீங்கள் இதெல்லாம் செய்யலாம் அப்படி, இது ஒரு பர்சனலாக இருந்தாலுமே கூட காவல்துறை எப்படி இதை இப்படி இந்த வகையில் எப்படி இதை கையாளலாம்ங்கிற ஒரு கோபம் வருது. இப்போ என்ன ஆகுறேன்னா, அந்த மாதிரி பண்ணும்போது அது ஒரு ஹீரோயிசம் பிக்சருக்கு போயிடுது அந்த பையனுக்கோ அந்த விமன். இப்போ எனக்கெல்லாம் அப்படிதான் இருக்குது. என்னையே ஒரு ஜாதி சங்க தலைவியாக மாற்றுறதுக்கான முயற்சிகள்லாம் கூட நடந்துச்சு நடுவில். நான் தான் சொன்னேன், சிங்கம் சிக்கும் சில்லுன்னு சிக்காது அப்படின்னு. அது மாதிரி இப்போ நான் சென்னையை சார்ந்து வளர்ந்துட்டதுனாலையும் நிறைய எல்லா இனத்தவர்கள் கூடயும் நட்பு இருக்கிறதுனாலையும் வந்து என்னை அப்படி ஒரு ஜாதி முத்திரையை வந்து குத்த முடியல அவ்வளோ ஈஸியாக என் மேலே. ஆனால் இங்கேயே இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய அந்த சூழலில் இருக்க வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு வந்து இது வந்து நான் ஆண் பிள்ளைன்னு தான் சொல்ல முடியுது. தீபக் ராஜா அவர் எவ்வளோ பெரிய ரவுடி எல்லாமே இருந்தாலும் எங்களோட தாலுக்காவை சேர்ந்த ஒரு பையன் யோசிக்கிறப்போ ஆண் பிள்ளைன்னு தான் சொல்ல முடியுது. ஸோ எங்களுக்கு வந்து இதுக்குள்ளேயே வளரும் போது என்ன ஆகுதுன்னா வந்து பொய் வழக்குகள் போடுறாங்க. அதை எதிர்த்து போராடுற விதம் எங்களுக்கு தெரியாமல் போகுது. அவ்வளோ க்ரைம். அப்போ இதுக்கெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு மட்டும்தானே காரணமாக இருக்க முடியும் இல்லையா? சட்டம் ஒழுங்கு சார்ந்த மனிதர்களும் சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயங்களும் இதெல்லாம் சரி பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மேற்கொண்டு வரக்கூடிய விஷயங்களை வந்து தடுக்க முடியும். ஆனால் ஏன் இன்னும் கூட வந்து இந்த தாலுக்காவில் நடக்கிற விஷயத்தை தடுக்காமல் மேலும் மேலும் அதை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறது வந்து புரியல. எப்போ இதெல்லாம் நிறுத்தப்படும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இதுக்கு மேலே என்ன பண்ணணுங்கிறதும் தெரியாமல் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது என்ன பண்ணணும், எங்கே என்னென்ன நடக்குது எல்லாமே தெரியுது. பட் எதுவுமே பண்ணாமல் இந்த தாலுக்காவையும் இந்த மனிதர்களையும் இப்படியே வச்சுருக்கணும்னு ஏன் நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல.